குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம்.
ஏன்னா முன்னாடி ஒரு பொது இடத்துல வந்து பேட்ச் தான்.
சரி சரி, இப்போ இப்போ
இப்போ வந்து ஆஸ் பர் பழைய
சும்மாதான் பேசுவோம், சும்மாதான் பேசுறோம். யாரும் சண்டை ஒண்ணும் போடல.
ஆ
இருங்க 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 இருங்க.
ஏன்னா
தாளுங்க தாளுங்க தாளுங்க.
ஆனா அதுக்கு ஒரு ஆல்டர்னேட் ரூட் வேணும், புரியுதுங்களா? அதாவது வந்து நீங்க சொன்ன மாதிரி இன்டர்ஸ்டேட் வரும்போது உங்களால நம்ம மாவட்டத்துல நம்ம ஊருக்குள்ள எதுக்கு போகணும்?
இல்ல இல்ல,
அது என்ன அந்த பெர்மிட்ல போட்டு போட்டு
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க.
குமரி
கேஜி
மாவட்டத்தில் பழுதடைந்த மார்த்தாண்டம் மேம்பாலத்தை சரி செய்யக்கோரி நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது அங்கு வந்த எம்பி விஜய் வசந்தை முற்றுகையிட்டு கனிம வள கடத்தலுக்கு எதிராக கேள்விகளை எழுப்பினர்.
என்ன கைது இப்போ வந்து
அவங்க வீட்டுக்கு போறாங்க.
நம்ம திருப்பி நார்மல் டிராஃபிக் விட்டுட்டாங்க. இது இந்த வருஷம் மூணாவது வாட்டி நடக்குது. அதனால இப்போ என்ன சொல்லிட்டு இந்த வாட்டி வந்து பிரிட்ஜ் க்ளோஸ் பண்ணணும். சைட்ல கூட நம்ம விடக்கூடாது யாரையும். இப்போ டிராஃபிக் கண்ட்ரோல் பண்றதுக்காக இப்போ சைடில் வராங்க. அது வந்து டைவர்ஷன் பண்ணி இன்னொன்று வந்து என்ன சொல்றேன், நாளைக்கு சி வராங்க. சி வந்த உடனே கம்ப்ளீட் ஸ்டெபிலிட்டி டெஸ்ட் எடுக்கணும். இது என்னன்னா இப்போ வந்து இப்போ எனக்கு வந்துன்னா ஒரு இடத்துல பேட்ச் இருக்கு, பேட்ச் போட்டுறாங்க, இன்னொரு இடத்துல வருது. இது இந்த மாதிரி இருக்குன்னா இதுல வந்து பீப்புளுக்கு வந்து ஒரு அஷூரன்ஸ் கிடையாது. இது வந்து ஏன்னா தரமா நம்ம பண்ண முடியாதுனால அது சி வந்து ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பிரிட்ஜ் ஓப்பன் பண்ண முடியும். இதுதான் இப்போ காலில் எடுத்திருக்கோம்.
நாங்க கேட்கறது எங்களோட பர்மனன்ட் சொல்யூஷன் தான். ஏன்னா ஏற்கனவே வந்து நாலு வாட்டி வந்தாச்சு.
அதான் இப்போ நான் இது சொல்லிடுறேன், எவ்வளோ வாட்டி சும்மா இந்த பேட்ச் போடுறோம் பேட்ச் போடுறோம் மட்டும் சொல்லாதீங்க. நான் இப்போ என்ன கேட்கறேன்னா ஃபுல்லாவே ரீஸ்டோர் பண்ணி கொடுங்கன்னு.
அது ஓகே, அது ஓகே.
ஒன்று பாலத்தை ஒன்று ரீஸ்டோர் பண்ணணும்.
ரிஜிஸ்டர் பண்றது இவங்க சொல்றது என்னன்னு சொன்னா, இந்த இஷ்யூ வர்றதுக்கு மெயின் காரணம் என்னன்னு சொன்னா, இந்த கனரக வாகனங்கள், அதிகனரக வாகனங்கள் போறதுனால இந்த சிக்கலை வருது.
ஆ ம் ஆமா, அது அது அதையும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
நீங்க போகலைன்னா இந்த சிக்கல் இல்லை. அதை முழுமையா பேன் பண்ணி கொடுங்க.
அதுவும் சொல்லியிருக்கு. ஆமாங்க, கண்டிப்பா.
ஆனா எங்கள்ட்ட எங்களோட ரிக்வஸ்ட் ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கும்போது உங்கள்ட்ட வந்து சொல்லியிருந்தேன்.
ஆ ஆமா.
உங்க உங்க அரை மணி நேரம் உங்கள்ட்ட வந்து பேசினேன். என்னன்னா நம்ம மாவட்டத்துக்குள்ள இந்த கனிம கடத்தல் லாரி வந்து பேன் பண்ணுங்க அப்படின்னு. அதோட சுப்ரீம் பவர் உங்களுக்கு தான் இருக்கு.
ம் இல்ல இப்ப என்னன்னா இப்ப ஸ்டேட்ல வந்து ஒரு ஆல்டர்னேட் ரூட் வேணும்னு எங்களுக்கு.
அது ஏன் வந்து இது வரைக்கும் பண்ணப்படாம இருக்கு அப்படிங்கிறது
ஏன்னா ரூட் இல்ல, இது ஒரு கொண்டே போற கொண்டு போக
ரூட் இல்லைண்ணே. எங்களோட கோரிக்கை என்ன, இங்க இருந்து கொண்டு போய் விடாதீங்க, கேரளாவுக்கு கொண்டு போறீங்க, கொண்டு போகாதீங்க.
இந்த இந்த சாலையில ஏறலைனாலே முடிஞ்சு போச்சு. இதுல ஏறலைனாலே முடிஞ்சு.
டைவர்ஷன் ரூட் இல்லைனால அந்த ஒரு பாயிண்ட்
ஆனா
நம்ம ரெக்கவர் பண்ணி போட்டும் பிரயோஜனம் இல்லாம போயிடும். ஆமா ஆமா,
கண்டிப்பாக வந்து ஒரு ரிப்ளைக்காக வெயிட் பண்ணுங்க.
இல்லாட்டி நம்ம கண்டிப்பா பெரிய லெவல்ல ஒரு இஷ்யூ.
அண்ணா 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 ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு இனிஷியல் ஸ்டேஜ் ஆட்டு முதல்ல இதுல போறதை பேன் பண்ணி கொடுங்க. ஃபர்ஸ்ட் இனிஷியல்
ம் அது வந்து பேசுறோம். இப்ப நான் இன்னைக்கே
அது அது ஒண்ணுதான்
அது
ஆ இல்ல,
தீர்வா இருக்கு.
அத ஒண்ணு தான்.
உடனடியான தீர்வு வந்து
அது கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இது வந்து ஹெவி வெஹிக்கிளுக்கான ஒரு பிரிட்ஜ் கிடையாது. இது இது வந்து எக்ஸ்பெரிமெண்டல் சஸ்பென்ஷன் ஓரியன்ட் பிரிட்ஜ். இது வந்து நமக்கு நார்மல் கேஷுவல் இதுதான். இப்போ ஹெவி லோட் போறது இது கிடையாது. இப்போதைக்கு வந்து நம்ம எல்லாத்துக்கும் கீழே போகணும். இனிமேல் பர்மனெண்டாவே மேலே போகக்கூடாது நம்ம சொல்றது.
இப்போ இண்டஸ்ட்ரி டிரான்ஸ்பர் பெர்மிட் கொடுத்ததா சொல்றாங்க.
ம்
இண்டஸ்ட்ரி வந்து காஷ்மீர் வந்து Kanyakumari எல்லாருக்கும் போது தானே.
ம்
ஏன் கேரளா இருந்து ஒரு ரோடு கூட இங்க வராம இங்க இருந்து எல்லாம் போய் போயிட்டு இருக்கு? இதை பேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் அதிகாரத்தில் இருக்கு, உங்கள்ட்ட தான் நாங்க கோரிக்கை வைக்க முடியும்.
இல்ல, அது ஸ்டேட்டுக்கு ப்ரொபோஸ் பண்ணிருக்கோம்.
அதே மாதிரி இந்த சாலையை போடுறதுல இதுக்கான இந்த இந்த எக்யூப்மெண்ட்ஸ், இதன் தரத்தை செக் பண்ணக்கூடிய அந்த மிஷினே உங்கள்ட்ட இல்லைன்னு சொல்றாங்க.
அதை வந்து பேன் பண்ணுங்க அப்படின்னு நாங்க சொல்றோம்.
இல்ல,
யாரு?
இப்ப நம்ம கேட்க சொல்றாங்களே.
ஸ்டெபிலிட்டி வந்து இது வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு பிறகு இது வரைக்கும் அவங்க ஸ்டெபிலிட்டிக்கு வந்து இனிஷியலா செக் பண்ணது மட்டும்தான். இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஸ்டெபிலிட்டிக்கு இது பண்ணல. இப்பவும் பேட்ச் ஒர்க் தான் டெண்டர் விடுறதா பேசியிருக்காங்க.
ம் ஆமா ஆமா. இல்ல, அது மொத உள்ளது வந்து பேட்ச் ஒர்க். நம்ம இப்போ நம்ம பார்லிமெண்ட்ல இருந்து ஒரு பதினஞ்சு கோடி வாங்கிட்டு வந்ததுல வந்து பேட்ச் தான் இருந்தது. இப்போ நம்ம கேட்கறது தான் வந்து எக்ஸ்டெண்டட் கேட்கறோம்.
சரி சரி
இப்போ தான் நம்ம எக்ஸ்ட்ரா கேட்கறோம். ஏன்னா முன்னாடி ஒரு பொது வந்து பேட்ச் தான்.
சரி சரி இப்போ இப்போ
ஆ இப்போ வந்து ஆஸ் பர் பழைய
சும்மா தான் பேசுறோம், சும்மா தான் பேசுறோம். யாரும் சண்டை ஒண்ணும் போடல.
ஆ இல்ல,
இருங்க இருங்க, பேசாதீங்க.
நான் ஹெவி ஏன்னா
இருங்க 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 இருங்க. தாளுங்க தாளுங்க தாளுங்க.
ஆனா அதுக்கு ஒரு ஆல்டர்னேட் ரூட் வேணும், புரியுதுங்களா? அதாவது வந்து நீங்க சொன்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட் வரும்போது ஆனா நம்ம மாவட்டத்துக்கு
இரு இரு இரு.
நம்ம ஊருக்குள்ள எதுக்கு போகணும்?
ஆனா அது என்ன அந்த பெர்மிட்ல போட்டு போட்டு செங்கவழி.
இல்ல இல்ல, கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க. இப்படி போ, கேஜி.